அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். இந்த நம்ம கோரிக்கை சம்பந்தமா முன்னணி தோழர்கள் வந்து ரொம்ப விரிவா விளக்கமா காலையில இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கோரிக்கைகளுக்குள்ள இல்லாம எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம்னு இருக்கிறேன். அது தமிழ்நாட்டில் வந்த முதலமைச்சர்கள் விடுதலை பெற்ற முதல் முதலமைச்சர் வந்த குமாரசாமி ராஜா அவர் என்ன சொன்னார்னா, அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க அரசிடம் பணம் இல்லை. நம்ம போராட்டம் பண்ணும் போது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். அடுத்து வந்த ராஜாஜி, நாட்டில் பஞ்சம், எனவே சம்பள வெட்டு தவிர்க்க முடியாத ஒன்று. அப்புறம் வந்த கர்மவீரர் காமராஜர், விவசாயிக்கு நாளொன்றுக்கு 12 ஆனா கூலி மட்டுமே கொடுக்கப்படும் போது அரசு ஊழியர்களுக்கு ஏன் இவ்வளவு சம்பளம் கொடுக்கணுன்ற கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்த கருணாநிதி அவர் பாணியில வந்து கருணை இருக்கிறது நிதி இல்லைன்னு சொல்லி, கருணை இருக்கிறது நிதி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணாரு, எம்ஜிஆர் எப்பவுமே சுண்டு மூடுறவங்கல்ல, அரசு ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு பண்ணாங்களா, அதே மாதிரி அரசு ஊழியர் போராட்டத்தை வந்து பொதுமக்கள் பாத்துக்குவாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அடுத்து வந்து அம்மையார் ஜெயலலிதா, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், அரசின் வருவாயில் 94% வந்து அரசு ஊழியர்களுக்கு சம்பளமா கொடுத்துட்டு இருக்கிறோன்ற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அவருக்கு அடுத்து வந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ வர்ற வாத்தியாருக்கு 80,000 ரூபாய் சம்பளம், வாத்தியாருக்கு படிச்சு போற பிள்ளைங்களுக்கு வந்து 10,000 சம்பளம்ன்ற மாதிரி அவர் பேசினாரு. ஆனா இப்ப அதே இது இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வரிசையா நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர் வந்து அரசு ஊழியர்களின் பார்வை இவங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அரசு ஊழியர்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் இவங்களுக்கு எந்த காலத்திலயும் வந்தது கிடையாது. அந்த வழியில வந்திருக்கிறவர் தான் இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு ஆண்டுட்டு இருக்கக்கூடிய ஐயா தளபதி ஸ்டாலின் அவர்கள். இப்ப கமிட்டி போட்டிருக்காரு. அந்த கமிட்டி போடுறதுக்கு பதிலா அரசு ஊழியர்கள் ஒரு அடிப்படை உறுப்பினர் ஒருத்தர் இருப்பார்ல, இது 3 IAS தேவையில்லை, 9 மாசமும் தேவையில்லை. எந்த திட்டம் நல்ல திட்டம்ன்றத ஒரு சாதாரண அரசு ஊழியருடைய உறுப்பினர் ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டா அவர் சொல்லிடுவார். இவங்க ஏற்கனவே போட்ட சீலனாரை அந்த கமிட்டி அந்த அம்மா ரிசைன் பண்ணி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா வச்சு அந்த கமிட்டியோட ரிப்போர்ட் என்னாச்சுன்னு தெரியல, இது வரைக்கும் வெளியே விடல. ஸோ அதுக்குள்ள தெண்ட சம்பளமா போயிருக்கு. அந்த அவங்க சீலனார் 2016 அமைச்சப்பட்ட கமிட்டி இதே இடத்துல வந்து 2016 காத்திருப்பு போராட்டம் பண்ணும்போது அந்த கமிட்டியை போட்டாங்க. இப்போ ரொம்ப தெள்ள தெளிவா 9 மாசம், 3 IAS சேர்ந்து ரிப்போர்ட் 9 மாசமா. அதே மாதிரி நம்ம எல்லா திட்டங்களுக்கும் வந்து இந்தியாவிற்கே வந்து திராவிட மாடல் அரசு தான் வந்து இதா இருக்குன்ற மாதிரி முதல்வர் எல்லா இடத்தும் சொல்லிட்டு இருக்காரு. முன்னோடி வந்து தமிழ்நாடு தான். சரி, அந்த முன்னோடி தமிழ்நாடு கொண்டு போறதுக்காக உழைச்சது யாரு? நீங்க திட்டங்களை அறிவிச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு திட்டத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த திட்டங்களை வந்து நல்ல முறையில் செயல்படுத்துறது அரசு ஊழியர் தானே.
எதுக்குமே பணம் இல்லைன்னு சொல்லக்கூடிய உங்கள்ட்ட இருந்து எப்படி மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க பெண்களுக்கு? நீங்க நிதி இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது நிதி இல்லை, நீங்க கொடுக்க திட்டங்கள் நல்ல திட்டங்கள் தான், அவங்களுக்கு கொடுக்க வேணாம், நம்ம எந்த இடமும் சொல்ல கிடையாது. மக்களுக்கு நல்ல திட்டங்கள் செய்யறது நல்லது. ஆனா எங்கள்கிட்ட இருந்து புடிஞ்சு கொடுக்கணும்னு சொல்றோம். எங்கள்கிட்ட இருந்து புடிஞ்சு கொடுத்துட்டு எங்களை அவங்களுக்கு எதிரியா காட்டுறீங்க. பொதுமக்களும் அரசு ஊழியர்களும் ஒன்றுதான். ஆனா எந்த எந்த ஆட்சியாளர் வந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சிண்டு மூட்டுற வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் இத்தோடு இல்லாம தொடர்ந்து அரசு ஊழியர் சங்கமும் சரி, ஜாக்டோஜி என்ற பேரவையும் சரி, 2017 ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பே கமிஷன் சொல்லி ஒண்ணு வாங்கி கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த போராட்டத்தை வீதிக்கு சென்று 2025 பழைய ஓய்வு திட்டம் ரத்து, பழைய ஓய்வு திட்டம், புதிய ஓய்வு திட்டம் ரத்து, பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்படுகின்றத தளபதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல சொல்ற அளவுக்கு மிக வலுவான போராட்டங்களை அரசு ஊழியர் சங்கம் எடுக்கின்ற நம்பிக்கை எப்பவும் ஊழியர்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஜாக்டோஜியும் எடுத்துட்டு போகின்ற நம்பிக்கை இருக்குது. அனைத்து போராட்டங்களையும் முழுவதுமாக கலந்து கொண்டு நம்ம கூட இருக்கிற வேலை பார்க்குற அத்தனை பேரையும் களத்துக்கு கொண்டு வரணும். களத்துக்கு வராம உள்ள இருக்கிறதுனால இந்த எண்ணிக்கை மாற்றம் குணமாற்றம் தாங்க. சோ அந்த மொத்த கூட்டமும் வெளியே வந்துச்சு அப்படின்னா இந்த அரசுக்கு வேற வழியே கிடையாது. கண்டிப்பான முறையில இதை செயல்படுத்தி தான் ஆகணும் அப்படின்ற கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.